அல்லி செடி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 18 இன்ச் பாட் எடுத்துக்கோங்க. இது நல்லா பெரிய பாட்டு. நான் இதில் வந்து 3 செடி வைக்க போகிறேன், அதனால் நான் பெரிய பாட்டாக எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் முதல்ல வந்து ஒரு லேயரை வெர்மி கம்போஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு வெர்மி கம்போஸ்ட் போட்டிருக்கேன். வெர்மி கம்போஸ்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே மண்புழு உரம் தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட நல்லா மக்கின மாட்டு சாண எரு இருந்தால் அது கூட போடலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயரு களிமண் உங்களுக்கு கிடைக்கும்னா களிமண், இல்லை ஏரியிலேருந்து கிடைக்கக்கூடிய ஏரி மண், இல்லை அதுவும் கிடைக்கல அப்படின்னா உங்களோட தோட்ட மண், இல்லை செம்மண். இது வந்து நான் செடி வாங்கி அந்த செடி மாத்திரம் இல்லையா, அதுலேருந்து கிடைச்ச மண் இது. அதை வந்து நல்லா ஒரு லேயர் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு அதை லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிக்கிட்டோன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் லெவல் பண்ணிக்கிட்டோன்னா செடி வளர்கிறதுக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது வேர் பிடிக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி போட்டு லெவல் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஓஸ் பைப்பை வச்சு தண்ணி நிறச்சிக்கோங்க. மக்லெல்லாம் எடுத்து ஊற்றுனீங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய வெர்மி கம்போஸ்ட் மேலே வந்துடும். அந்த மாதிரி வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லை மக்குன மாட்டு சாண எருவோ மேலே வந்துருச்சுன்னா தண்ணி வந்து ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி ஹோஸ் வச்சு மெதுவாக தண்ணி அந்த கீழே இருக்கக்கூடிய மண்புழு உரமும் மாட்டு சாண எருவும் மேலே வராத மாதிரி தண்ணியை வந்து ஹோஸ் வச்சு பிடிங்க. அதில் இந்த செடியை நல்லா நட்டுடுங்க. தண்ணி நிரப்புறதுக்கு முன்னாலேயும் நீங்கள் நடலாம், இல்லை தண்ணியை நிரப்பிட்டும் நடலாம். ஆனால் அந்த வேர் வந்து நல்லா அடியில் பதிகிற மாதிரி நட்டு நல்லா அழுத்தி கொடுத்துருங்க. மிதந்ததுன்னா செடி வந்து அழுகி போயிடும். இது நான் 3 செடி வைக்கிறதுனால ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வைக்கிறேன். அப்போ அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். மாடியில் வைக்கிறதுனால நிறைய ஸ்பேஸ் இல்லை, தனித்தனி தொட்டி என்னால் தர முடியல. அதனால நான் இப்படி வந்து 18 இன்ச் பாட்டில் 3 செடி வைக்கிறேன். உங்களுக்கு இடம் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 18 இன்ச் பாட்டில் ஒரு செடி வைங்க. அப்போது நல்லா உங்களுக்கு பூக்கள் பூக்கும். Happy gardening.